Spiritual T V நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக பணிவான நமஸ்காரங்கள்.
சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு அடியேனாகிய அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் ஆகிய நான், ஐயா ஹரிஹர சர்மா அவர்களும் இந்த வருஷம் எப்படி இருக்குது ஆங்கில புத்தாண்டு. பொதுவாகவே நம்ம வந்து தமிழ் மாதங்களையும் தமிழ் வருஷங்களையும் தான் கடைபிடிக்கிறது. ஆனால் உலகம் இருக்கக்கூடிய நிலைமையின் காரணமாகவும் உலகத்தின் தத்துவ தத்துவத்தின் காரணமாகவும் ஆங்கில ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகிறது, பொதுவாக இந்தியாவுக்கு எப்படி இருக்கும், நம்முடைய நாட்டுக்கு எப்படி இருக்கும், பொதுவான பெயர்ச்சிகள் என்னென்ன, வருட கிரகங்களுடைய பெயர்ச்சி, அதாவது குரு, சனி, ராகு, கேது இவர்களுடைய பெயர்ச்சிகள் இருக்கா, இது என்ன அளவுக்கு ஒரு ஒரு ராசியும் தாக்கும் பாதிக்கும் அப்படின்றதையும் என்னென்ன ஏற்றத்தை கொடுக்கும் அப்படின்றதையும் ஒன்று ஒன்றாக வருஷப்படுத்தி பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் செவ்வாய். இந்த வருஷம் ஆரம்பிக்கும் பொழுது ஒன்பதாம் இடம் மிகுந்த வலுப்பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். இந்த வருஷத்தில் பார்த்தலையானால் பெரிய மாற்றங்கள், வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. புதிய கடன்கள் அமையும், நல்ல ஒரு செல்வாக்கு அமையும், உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி, ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய, தொழிலில் பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த வருஷத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. மார்ச் மாதத்துலேருந்து வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரத்திலேருந்து ஏழரை சனி ஆரம்பிக்கிறது. பன்னிரெண்டாம் இடத்தில் சனி பகவான். அதனால் வந்து சிறு சிறு தேவையற்ற செலவுகள் கொஞ்சம் இருந்தாலும் அஞ்சாம் மாதத்துலேருந்தே குருவினுடைய பார்வை வந்துடுறது. ஏன்னா குரு உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல போகிறதுனால புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா நாலாம் இடத்தில் குரு உச்சம் பெற்று போயிருக்கார். ஒன்பதாம் அதிபதி ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் போய் உச்சம் பெற்று போகிறதுனால தாயின் மூலியமாக நல்ல ஒரு சொத்துக்கள் வரும். தாயின் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய வீடு, நிலம் இதெல்லாம் வந்து நல்லா அப்ரிஷியேட் ஆகக்கூடிய வாய்ப்பு, பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது, சுகங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு வெளிநாடு வெளியூர் போய் படிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஏற்றமான காலகட்டமாக அமையப்படுது. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் இந்த வருஷ கடைசியில், அதாவது ஒரு அஞ்சாம் மாதம், அதாவது பத்தாம் மாதத்துக்கு மேலே அக்டோபருக்கு மேலே பார்த்தாலேனால் இந்த வருஷம் திருமணமாகி ரொம்ப நாளாக வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமைகிறது. ஏன்னா குரு அஞ்சாம் இடத்துக்கும் போயிடுறார். அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு வந்து சனி பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால தூக்கத்தை கெடுக்கக்கூடிய வாய்ப்பு, உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும். உடல் நலத்தை ரொம்ப ஜாகிரதையாக பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும்.
சரி, இந்த வருஷத்துல வந்து ச குருவினுடைய மாற்றம், அதாவது சிம்மத்துக்கு போகிறதும் ராகு கேதுவின் மாற்றம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்கும் அப்படின்றத ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க. மேஷம் அப்படின்னாலே தைரியத்துக்கு பெயர் பெற்றவங்க செவ்வாய். அவங்க இந்த வருஷம் மாறும் பொழுது ஒன்பதாம் இடத்துல சூப்பராக இருக்கிறாங்க. ஆனால் அடுத்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது. கடந்த காலகட்டங்களில் மேஷராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்றிருந்தார். பதினொன்றாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப சிறப்பாக சிறப்பு. தொழில் செய்கின்ற வியாபாரம் எல்லாம் அதீத லாபம் கிடைச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவோடைய வீட்டில் சனி பகவான் வர்றாரு. இப்போ இந்த குருவோடைய வீட்டில் சனி பகவான் வர்றது நம்மளுடைய ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறது, ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்தால் விரயச்சனி, ராசியில் வந்தால் ஜென்மச்சனி, ராசிக்கு முன்னாடி வந்தால் பாதச்சனி. அப்போ உங்களுக்கு ஏழரை சனி தொடங்கியாச்சு. எப்போ? ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து தொடங்கியாச்சு. இந்த இதை பொறுத்தளவுக்கு எப்பொழுதுமே ஏழரை சனியை பொறுத்தளவுக்கு ஒவ்வொருடைய ஜாதகத்தின் அடிப்படையில் ஃபஸ்ட் ரவுண்டு பங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, ரெண் மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி அப்படின்னு தான் ஜோதிஷ சாஸ்திரத்தில் கொடுத்துருக்கு. இப்போ நாங்கள் சொல்கிற பலன் எல்லாமே வாக்கியப்படி இருபத்தேழு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு மங்கு சனி, இருபத்தேழுலேருந்து ஐம்பத்தி நாலு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களுக்கு பொங்கு சனி, ஐம்பத்தி நாலுலேருந்து எண்பத்தோரு வயசில் இருக்கிறவங்களுக்கு கண்டச்சனி. இதை மாதிரி நம்ம வச்சுக்கிட்டு பலன் பா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சிறப்பாக இருக்கும். இப்போ இருபத்தேழு வயசுக்குள்ளார இருக்கிறவங்களா இருந்தாக்க பொருளாதார விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, படிப்பில் கவனமின்மை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, உத்தியோகத்தில் குழப்பங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, அசுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதே இருபத்தேழுலேருந்து ஐம்பத்தி நாலுக்குள்ளார இருந்தாங்கன்னாக்க அவங்களுக்கு சுப விரயம் இருக்கும். சுப விரயம் அப்படின்னா புதிய வண்டி வாங்குறது, புதிய வாகனம் வாங்குறது, வீடு புதுசாக கட்டுறது, அதே போல் குழந்தைகளுடைய படிப்புக்காக வெளியூர் வெளிமாநிலத்துக்கு செலவு பண்ணக்கூடிய காலகட்டங்கள். இதே மூணாவது ரவுண்டாக இருந்தாச்சு அப்படின்னாக்க சிற்சில கண்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்களில் போகக்கூடியவங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக போகணும். அடுத்தது நம்ம கரெக்டாக போனாலும் பின்னாடி வரவங்க கரெக்டாக வரணும். அப்போ இந்த ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும், அதாவது மேச ராசியில் first round, second round, third ரவுண்டுக்காரங்களுக்கு இதை பின்பற்றணும். எது வரையிலும் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் ஏழரை சனி தொடங்கிடுச்சு. சரி, அடுத்தது சாமி ஆரம்பிக்கும் போதே பயமுறுத்தி விட்டுட்டீங்களே, ஏதாவது ஒரு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்க அப்படின்னு சொன்னாக்க, தனக்காரங்கனான குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. அவர் எத்தனை நாள் இருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க இருபத்தி ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரையிலும் அவர் அங்கே இருந்துட்டு இருபத்தி ஆறு மாறுறாரு. எங்கே மாறுறாரு? கடகத்துக்கு மாறுறாரு. கடகத்தில் உச்சம் பெற்ற குருவாக இருந்துட்டு தன்னுடைய விசேஷ பார்வையான ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ஏழரை சனி நடக்கக்கூடிய சனி பகவானை பார்க்குறாரு.
அப்போ சனி கெடுக்கக்கூடிய அளவின் தன்மையை குருவின் பார்வையால் குறைப்பாரா? குறைப்பாரு. சரி, இது எத்தனை நாள் சாமி இருக்கும் அப்படின்னா ஒரு அஞ்சு மாதம் இருக்கும். இந்த அஞ்சு மாதம் அப்படின்றது இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும். சரி, அதுக்கு அடுத்தது என்ன ஆகுது அப்படின்னாக்க ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு வராரு. ராசிக்கு அஞ்சாம் இடம்ன்றது சிம்மத்துக்கு வராரு. சிம்மத்துக்கு வந்துட்டு அவருடைய பார்வை ராசியிலேயே விழுது. அப்போ சமாளிக்கக்கூடிய தன்மைகளை கொடுப்பாரு. பொருளாதார ரீதியாகவும் சரி, அதுக்கு அடுத்தது உடல்நல ரீதியான பிரச்சனைகளையும் சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இந்த குரு பெயர்ச்சி கொடுப்பாரா? குரு பெயர்ச்சி கொடுப்பாரு. சரி, அதுக்கு அடுத்தது ராகு கேது பகவான் கிட்டத்தட்ட வருஷ கடைசியில தான் பெயர்றாங்க. இதில் ஒரு பதினேழு நாள், அதில் ஒரு முப்பத்தோரு நாள், முப்பத்தெட்டு பத்து நாற்பத்தெட்டு, ஒரு ரெண்டு மாதம் இருக்கிறாரு. இப்போ இந்த ரெண்டு மாதம் இருக்கக்கூடியது நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ராகு கேது எப்போதுமே இடவேட்டில் போவாங்க அப்படின்ட்டு. அப்போ இவர் எங்கே போயிடுறாரு அப்படின்னா கும்ப ராகுக்கு பதில் மகர ராகுவாக மாறுறாரு. ஆனாலும் அது சனியோடைய வீடு, சனியோடைய வேலையை தான் செய்யணும். அப்போ இந்த மேஷ ராசிக்கு பொறுத்தளவுக்கு ஜீவனஸ்தானத்தில் ஜீவனஸ்தானாதிபதியான சனியே வர்றாரு. அப்போ வியாபாரம் நல்லபடியாக இருக்குமா? வியாபாரம் நல்லபடியாக இருக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டங்கள் நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். ஆனால் அலைச்சல்களும் இதுவும் இருக்கும். இப்போ இறுதி முடிவு நல்லபடியாக இருக்குமா? இறுதி முடிவு நல்லா இருக்கும். ஃபஸ்ட்டு ஆரம்ப காலகட்டங்களில் போராட்டம் பண்ணி தான் உள்ளே வரணும். உள்ளே வந்துட்டால் ஜெயிக்க முடியுமா? ஜெயிக்க முடியும். அப்போ இந்த மூணு பெயர்ச்சிகளுமே இந்த காலகட்டங்களில் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலும் மேஷ ராசிக்காரங்களுக்கு அதி அற்புதமாக இருக்குமா? அதி அற்புதமாக இருக்கும். சரி சாமி, எனக்கு இப்போ இந்த வருஷத்தில் வருது, ஒரு சில நற்பலன்களும் சொல்லியிருக்கிறீங்க, ஒரு சில கெடுபலன்களும் சொல்லியிருக்கிறீங்க. இந்த நான் வருஷம் ஃபுல்லாக எந்த சாமியை நான் கும்பிட்டா எனக்கு பிரச்சனைகளை தவிர்க்க முடியும், இல்லை பிரச்சனைகளை எனக்கு சாதகமாக மாற்ற முடியும் அப்படின்னாக்க மேஷத்துடைய அதிபதி அப்படின்றது பொறுத்தளவுக்கு எம்பெருமான் முருகப்பெருமான். அதுலேயும் பலம் வாய்ந்த முருகன் அப்படின்றத பொறுத்தளவுக்கு திருச்செந்தூரில் இருக்கிற முருகப்பெருமான். இந்த வருஷம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறந்ததுலேருந்து குறைஞ்சபட்சம் மாதம் ஒரு ட்ரிப்பாவது திருச்செந்தூர் எம்பெருமான் முருகப்பெருமானை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. அது வந்து சத்ரு நிவர்த்தி ஸ்தலம். ஏன்னா சனி பகவான் இருக்கிறதுனால சத்ருவோட நிவர்த்தி ஸ்தலம். அதே போல் குருவாக இருக்கக்கூடிய ஸ்தலம், கடலுக்கு பக்கத்தில் இருக்கிறாரு, அங்கேயே பொறுத்தளவுக்கு பபுரு சன்னதியும் இருக்குது, ஆயுள்காரன் சன்னதியும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் குறைஞ்சது மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது திருச்செந்தூர் போயிட்டு எம்பெருமான் முருகனை வணங்கிட்டு வாங்க. சாமி எனக்கு அது அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னா மூணு மாதத்துக்கு ஒரு ட்ரிப்பாவது போயிட்டு வாங்க. அவ்வளோ தூரம் போக முடியாது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு இந்த <clears throat> வரக்கூடிய ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளார வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை எப்படியாவது பக்கத்தில் உள்ள ஒரு முருகப்பெருமானை தரிசிச்சுட்டு வாங்க. அதுவும் முடியாது அப்படின்னா வீட்டில் டெய்லி காலையில் கந்த சஷ்டி கவசம் படிங்க, சாயங்காலத்தில் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை கேளுங்க. அப்போ வரக்கூடிய பிரச்சனை, வந்த பிரச்சனை, இந்த ஏழரை சனியினால் வரக்கூடிய பிரச்சனை, குரு மூணு நாலு அஞ்சில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இது ராகு மாறக்கூடிய பிரச்சனை, அத்தனையும் தவிர்க்க முடியுமா? அத்தனையும் தவிர்க்க முடியும். சரி, இதை இந்த மேஷ ராசிக்கு கன்க்ளூஷனாக என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் அப்படின்றத கன்க்ளூஷனாக நம்மளோட கே எஸ் ஐயங்காரவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. மேஷ ராசியை பொறுத்தவரை பார்த்தீர்களேயானால் இந்த வருஷம் குருவினுடைய மாற்றம் பெரிய ஏற்றமாக கொடுக்கும். ஏன்னா நாலாம் இடத்துல குரு பகவான் போகிறது அவங்களுக்கு புதிய வீடு மனை வாகனம் வரக்கூடிய வாய்ப்புகள், உடல் நலத்தில் சற்று ஏற்றம் இருக்கும். ஏன்னா குரு பகவான் சனியின் மாற்றத்திற்கு பிறகு சனி பகவானை பார்க்கிறார், பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனியை. அதனால் வந்து ஏழரை சனியின் தாக்கம் சற்று குறையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உச்சம் பெற்ற குரு பகவான் வேறு. இந்த காலகட்டத்தில் பார்க்கும்பொழுது புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுப செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள், உங்களுடைய குடும்பத்தில் சுப செலவுகள் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் வந்துட்டாரேன்னு பயப்பட தேவையில்லை. பன்னெண்டாம் இடத்துல வந்தால் விரயங்கள் வரும். விரயங்கள் சுப விரயங்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் அமைய போகிறது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பிஜி போஸ்ட் கிராஜுவேஷன் நல்லபடியாக படிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக அமையிறது. தொழிலில் மிகப்பெரிய மாறுதல்கள் ஏற்படும். தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலின் மூலியமாக அதீதமான லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இருந்தாலும் வரக்கூடிய லாபம் அதே அளவுக்கு செலவுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் குழந்தை பிராப்திக்கு உண்டான காலம். ஏன்னா குரு பகவான் இரண்டாவது முறையாக இந்த வருஷ கடைசியிலேயே மாறுறார். அதாவது நவம்பர் மாதமாக பா அக்டோபர் மாதமாக மாறுறார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் கண்டிப்பாக திருமணமாய் ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. அது தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய தீர்க்கமான சிந்தனையின் மூலியமாக எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் இடத்துல கேது பகவான் போகிறதுனால அக்டோபர் நவம்பருக்கு மேலே சிறு சிறு மனக்லேசங்கள், உடல் சுகமின்மை வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இருப்பினும் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் சற்று ஏற்றம் இருக்கும். நவம்பருக்கு மேலே வந்து சாய தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அதீதமான ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் ராகு போகும்போது புதிய தொழில் அமையும். தொழிலில் பெரிய மாற்றம் ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா பத்தில் ராகு, அதுவும் மகர ராகுவாக இருக்கிறதுனால உங்களுடைய ராசிநாதனும் அங்கே உச்சம் பெறதுனால பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இதன் மூலியமாக மிகப்பெரிய ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுடைய தொழிலில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் அதிகமான பணம் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்கும். என்ன இருந்தாலும் ஏழரை சனி ஆரம்பித்ததுனால சிறு சிறு தடங்கல்களும் சிறு சிறு பிரச்சனைகளும் நிச்சயமாக வரும். அதையும் தாண்டி வெற்றி இலக்கை நோக்கி செல்லக்கூடிய மேஷராசி அன்பர்கள் அதீதமான வெற்றியை நிச்சயமாக அடைந்து தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையும் அப்படின்னு இந்த சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.